அனைவருக்கும் வணக்கம். நாம நாள்தோறும் திருக்குறளின் வழியாக கருத்துக்களை, திருவள்ளுவர் சொல்லக்கூடிய அந்த திருக்குறளின் கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இன்னைக்கு பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, புகழ் புரிந்து இல்லிலோர் இல்லை இகழ்வார்முன் ஏறு போல் பீடு நடை சொல்ற. திரும்ப வாசிக்கிறேன். புகழ் புரிந்து இல்லி லோர் இல்லை இகழ்வார் முன் ஏறு போல் பீடு நடை அப்படின்னு சொல்றாரு. என்னய்யா ஒண்ணுமே புரியல? நான் சொல்றேங்க. சொல்றாரு பாருங்க, யாருக்கெல்லாம் புகழ் மீது ஆசை இல்லையோ, குடும்ப தலைவிகளுக்கு சொல்றார், மனைவிமார்களுக்கு சொல்றார், எந்த பெண்களுக்கு புகழ் மீது ஆசை இல்லையோ அந்த பெண்கள் இகழ்வார்கள் இல்லையா? எதிர்க்க நமக்கு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு பகையாளிகள் இருப்பார்கள் இல்லையா? நம்ம குடும்பத்திலையும் சரி, சொந்தத்திலையும் சரி, இவன் ஏன் வளரணும், இவன் ஏன் இவனை நம்ம எப்படியாவது அடக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா? அவர்கள் முன்னாடி பீடு நடை போட்டு நடக்கக்கூடிய அந்த திறன் அவர்களுக்கு இருக்காதுன்னு சொல்றார். அப்போ புகழின் மீது ஆசை இருக்கிறதுனால நம்ம என்ன நடப்போம்? பிறரை மதிப்போம், பிறருக்கு நல்லது செய்வோம், பிறர் வழியை பிறர் வாழ்க்கையை கெடுக்காமல் இருப்போம். அப்போ நல்ல பேர் வருதோ இல்லையோ நம்மளை யாரும் திட்டாம இருப்பாங்க. அப்போ நமக்கு இகழ் உரை கிடைக்காம இருக்கும். அப்போ புகழ் யாரை விரும்புகிறார்களோ, புகழ் யாரை விரும்புதோ, புகழை யார் விரும்புகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் சிறந்து இருப்பார்கள். அவர்கள் எப்பொழுதும் தன்னுடைய நடையிலும் சரி, தன்னுடைய வாழ்க்கை முறையிலும் சரி, பேரு நடை. அது அழகா சொல்றாரு பாருங்க, இகழ்வார் முன் ஏறு போல் பீடு நடை அப்படின்றார். அப்போ நாம வாழ்க்கையில குறிப்பா பெண்கள் வாழ்க்கையில நமக்குன்னு ஒரு லட்சியத்தை வச்சுக்கணும், நமக்குன்னு ஒரு புகழை வச்சுக்கணும். அந்த புகழை விரும்பி நாம் வாழணும். அப்போ நம்ம நடக்கும்போது நாம் சிங்க பெண்களாக இந்த சமூகத்துல வலம் வருவோம். ஆக நாம் அனைவரும், அனைத்து பெண்களும் நாம் பெண்களாய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா அப்படின்ற வசனத்துக்கு ஏத்த மாதிரி நாம் பெண்களா பிறந்துட்டோமே அப்படின்னு ஒரு நாளும் நீங்கள் என்ன பண்ணாதீங்க, உங்க மனச கவலையில ஆழ்த்திடாதீங்க. கவலைகள் வரும், துன்பங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். அதை தா கடந்து யாரு சிங்க பெண்களாக மாறுகிறார்களோ அவர்களுக்கு சிறந்த ஒரு வாழ்க்கை இருக்கு. அதனால உங்களுடைய ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். திருவள்ளுவர் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனல் சொல்லுவோம் இல்லையா, உங்களுக்குள்ள உத்வேகத்தை கொண்டு வரணுன்றதுக்காக தான் இந்த திருக்குறள் எழுதியிருக்கார். சொல்றாரு பாருங்க, புகழ் புரிந்து இல்லிலோர்க்கில்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. ஆக மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப மொய்தீன் பாஷா. நன்றி.